சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 8ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 22 சனிக்கிழமை, 8ஆம் தேய்பிறை நள்ளிரவு 2 மணி வரை, மூலம் விண்மீன் நள்ளிரவு 12 மணி வரை. இன்று உலக தண்ணீர் நன்னாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1038வது திருக்குறள். ஏரினும் நன்றால் ஏறுவிடுதல் கட்டவின் நீரினும் நன்று அதன் காப்பு. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திருப்பரிதின் நியமம் மூன்றாம் திருமுறை. ஆசடை வானவர் தானவரோடடியாரமந்தேத்த மாசடையாத வெந்நீரு பூசி மனைகள் வழிதேர்வார். காசடை மேகலை சோர உள்ளம் கவர்ந்தாட்கிடம்போலும் பாசடை தாமரை வைகு பொய்கை பரிதின் நியமமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. சிட்டமாண்ட மும்மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டு மாட்டிச் சுண்ண வெந்நீர் ஆடுவதன்றியும் போய் பட்டமாண்ட சென்னி மேலோர் வாழ்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது திருநள்ளாரே. திருஞான சம்பந்தப் பெருமான், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்கர், அருணகிரியார், பதஞ்சலி நாயனார், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பரடிகளார், ஐயடிகள் காடவர்கோன், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், வெள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், அனுமன், தென்சேரிமலை மாரிமுத்தடிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் மின்மீன் முதலாம் திருமுறை. சிரம் கையினில் ஏந்தி இறந்த வரங்கொள் பரமேட்டி வரையால் அரங்கௌவரக்கண் வழி செற்ற வரங்கொள் மயிலாடுதுறையே.
சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோதமுந்தியார் 18. கல்தழி முன்னீர் கடந்தோறும் உண்மையால் இல்தழி மெய்யுணர்வு உந்தீபர ஏய்ந்தோறும் இல்லனாருந்தீவர. கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நயமிகு நினது கோயிலும் மடமும் நயந்து உயர் முயற்சியால் இங்கு பயன்மிகு முருகதாசர் வந்து இனிய பாமாலை சுட்டினார் அன்பால் வியன்மிகு ராமலிங்கர் நின் திரு அருளால் விளக்கம் செய்திட்டனர். அந்த செயல்முறை வளரச் சிவநெறி போற்றும் ஆட்சியர் தம்மையும் இணைத்தாய் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.